மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம் வாசிங்க.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை
ம் ஆ சத்துருக்களை சிநேகியுங்கள்.
உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள்.
தேவனுடைய பார்வையை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. அதாவது இதெல்லாம் நீங்க படிக்கும்போது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்குன்னு சொல்லப்பட்டு, இதெல்லாம் இதுக்கு வெளிப்பட்ட காரியம், உங்க ஈரத்துல வைக்கணும்னு நான் சொல்றேன். பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்குன்னு சொல்லப்பட்டு, பரலோக ராஜ்யம் பூமியில் இருக்கணும்னு சொல்லி JESUS CHRIST விரும்பினார். அதாவது ஜெபத்துல பரலோக ராஜ்யம் பூமியிலே வருவதாகன்னு சொல்லி ஜெபம் பண்ண சொன்னார். பரலோக ராஜ்யங்கிறது பரலோகம் கிடையாது. பரலோக ராஜ்யங்கிறது என்னது? அவருடைய சகல நற்கிரியைகளும் அடங்கியதான ஒரு ராஜ்யம். இப்போ அதாவது என்ன சொல்றது, சர்வதிகார அரசுங்கும் போது அங்க வந்து அடக்குமுறைகள் அதிகமா இருக்கும். ஜனநாயக அரசுங்கும் போது அதனுடைய காரியங்கள் வித்தியாசமா இருக்கும். அப்போ பரலோக ராஜ்யங்கும் போது அங்க அன்பு இருக்கணும், சமாதானம் இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும், இச்சை அடக்கம் இருக்கணும், சகிப்புத்தன்மை இருக்கணும், பொறுமை இருக்கணும். இது அந்த அந்த ராஜ்யத்தினுடைய அமைப்பு. அதை இதை மைண்ட்ல வச்சுக்கிடுங்க. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, உன்னை ஒருத்தன் அடிச்சா நீ மாறி அடிக்காது. காரணம் என்ன? மாறி அடிக்கிறவனும் யாருதான்? அந்த தேவனுடைய மனுஷன் தான். தேவன் தான் சத்ருவையும் உருவாக்கணும். இப்ப நம்ம என்ன செய்யணும்? அவன் கால் முறிஞ்சு போவதாக, ஆக்சிடென்ட்ல ஒளிஞ்சு போவதாக, அவன் குடும்பம் நாசமாக போவதாக. ஆனா உங்களுக்கு தெரியல, ஆண்டவருடைய பார்வையில அவனும் யாருதான், அவனும் யாருதான், தேவனாலே உருவாக்கப்பட்ட மனுஷன் மனுஷன் தான். அதனால தான் அவர் சொல்றாரு, உங்கள் சத்துருக்களை சிநேகிங்க. ஆண்டவரே என்னை இப்படி வாய்க்கு வந்து எல்லாம் பேசி வெளியில அவமானப்படுத்துச்சு, நான் எப்படி சிநேகிக்க? அவர் சொல்றாரு, நீ எனக்கு பிள்ளை தானே? ஆமா, அவனே நான் தான் உருவாக்குனேன். ஒருவேளை நீ சகிக்கிறதுனால அவன் மனம் திரும்ப முடியும், அதனால சகிச்சுக்கேன். அடுத்தது உன்னை சாபம் போடுறாங்க, அப்ப நமக்கு வயிறு பத்திட்டு எரியும். அவர் சொல்றாரு, நீ ஆசீர்வதி. ஏன்? அவனும் என்னுடைய மகன் தான். நீ ஆசீர்வதிக்கிறதுனால அந்த கல்லு உணர்வடைஞ்சு திருந்தலாமே. உங்களை பகைக்கிறவருக்கு நன்மை செய்யுங்க. பகை அவ்வளோ கெடுதியும் பண்ணிட்டே இருக்கான். கெடுதி பண்றவனுக்கு நீ நன்மை பண்ணணுமா? அதான் பரலோக ராஜ்யத்தினுடைய ஸ்டாண்டர்ட். இப்போ இந்திய கவர்மெண்ட்ல சில நிறைய ரூல்ஸ் இருக்கு. சோப்பு லைட்டுனா போகக்கூடாது, நிற்கணும். பச்சை விளக்கு விளக்குனா போகணும், அப்படிலாம் இருக்குதுல்ல. அதே மாதிரி பரலோக ராஜ்யம் நமக்கு கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான், இது யார் யாருக்கும் பொருந்தாது. இதுதான் சத்தியம். இந்த பரலோக ராஜ்யத்துல சில ஸ்டாண்டர்ட் இருக்கு, சில நியமங்கள் இருக்கு. அது என்ன சொல்லுது? உங்களை பகைக்கிறவங்களை நீங்க என்ன செய்யணுமா? நீங்க நன்மை செய்யணும். உங்களை நிந்திக்கிறவங்களுக்கு நீங்க என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். துன்பப்படுத்துறாங்க, எந்த விதத்திலையும் எப்பொழுதும் துன்பப்படுத்துறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ ஜெபம் பண்ணு. அவரோடு கூட பாடுகளை சகித்தார். எப்படி? அவரோட கூட பாடுகள். அது எப்படி அவரோட கூட? அவர் இப்ப இல்லையே, கற்பனை இருக்கு. அந்த கற்பனைகளை நீங்கள் கை கொள்வீர்களானா பாடு இன்னையிலிருந்து ஆரம்பிக்கும், இன்னையிலிருந்து ஆரம்பிக்கும். பரலோக ராஜ்யத்தினுடைய ஒழுங்குகளையும் சட்டங்களையும் கற்பனைகளையும் நீங்க கை கொள்ளவே இல்லை. நீங்க என்ன செய்றீங்க? அவன் பேசுனா நான் பேசினேன். உங்களுக்கு தெரியல பரலோக ராஜ்யம்னா என்ன.
தேவன் எதற்காக நம்மளை உருவாக்கி இருக்கிறார்? தேவ பக்தியுள்ள சந்ததியை உருவாக்க வேண்டும். அது என்ன தேவ பக்தி? நான் போறோம், அந்த இவ்வளவு போலதான் இடம், நெருங்கி பிடிச்சி ஓடுவோம். அவங்க போட்டு ஜெபம் பண்ண இருக்கிறோம், எல்லாம் நெருங்கி இருப்பாங்க. நான் தான் முதல்ல போகணும் போகணும். அவங்க போட்டு அதான் ஐயா பரலோக ராஜ்யம் பூமியில ஸ்தாபிக்கப்படுது. பரலோக ராஜ்யம் எப்படி சொல்லுது? துன்பப்படுத்துறவங்களுக்காக நீங்க ஜெபிக்கணும், நிந்திக்கிறவங்க ஜெபி. இதான் அதனுடைய ஸ்டாண்டர்ட். உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? பாடு ஏன் இல்லை உங்களுக்கு? உங்களை உபத்திரவப்படுத்த நீங்க ரெண்டு மடங்கு உபத்திரவப்படுத்தி அவங்களை கஷ்டப்படுத்திடுவீங்க. கிறிஸ்துவ சிலுவையை நீங்க சுமக்கல, அவருடைய கற்பனையில கை கொள்ளல, பாடுகளே உங்களுக்கு இல்லை, பரலோகமும் கிடையாது.